பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உன்னுடைய சத்துருவுக்கு எதிராகவும் உனக்கு ஆதரவாகவும் இருந்து உனக்கு சகாயம் செய்வேன். எரேமியா பதினைந்து பதினொன்றிலே ஒரு பகுதியை நான் வாசிக்கிறேன். உனக்காக நான் சத்துருவுக்கு எதிர்பட்டு உனக்கு சகாயம் செய்வேன் என்று மெய்யாகவே சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் இருக்கின்ற நமக்கு எந்த மனிதர்களும் சத்துருக்கள் கிடையாது. ஆனால் நம்மை சத்ருவாக நினைக்கின்ற பார்க்கின்ற அநேக பொல்லாத மனிதர்கள் நம்மை சுற்றி சூழ்ந்திருக்கிறார்கள். நாம் அழ வேண்டும், நாம் விழ வேண்டும், நாம் அழிய வேண்டும், நாம் ஒழிய வேண்டும் என்று அவர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் வளரக்கூடாது, நாம் உயரக்கூடாது, நாம் பெருகக்கூடாது, நாம் மேலே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல சதி திட்டங்களை தீட்டுகிறார்கள். பல நேரங்களில் நமக்கு எதிராக செயல்படுகின்றார்கள். தேவனாகிய கர்த்தர் இன்றைய நாளில் சொல்கிறார், அவர்கள் உனக்கு எதிராக செயல்பட்டாலும் நீ அவர்களுக்கு எதிராக செயல்படாதே, நான் அவர்களுக்கு எதிராக செயல்படுவேன். ஏனென்றால் பழி வாங்குவதும் பதில் செய்வதும் எனக்குரியது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்காக சத்துருவுக்கு எதிர்பட்டு உனக்கு சகாயம் செய்வேன். ஒரே அக்னி ஸ்தம்பம் தான் அது இஸ்ரவேல் மக்களுக்கு வெளிச்சத்தை காட்டியது, பாதை காட்டியது. அதிலே அவர்கள் சமாதானமாக நடந்து சென்றார்கள். அதே அக்னி ஸ்தம்பம் எகிப்திய சேனைக்கு எதிராக இருந்து அவர்களை கலங்கடித்தது. அவர்கள் வீழ்ச்சி அடையும்படியாக, விழும்படியாக, அழிந்து போகும்படியாக செய்தது. அதே போல தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு அக்னி ஸ்தம்பமாக இருந்து உங்களுக்கு எழுச்சியையும் உங்கள் சத்துருக்களுக்கு வீழ்ச்சியையும் கொடுப்பார். எகிப்தியர்களும் இஸ்ரவேல் ஜனங்களும் ஒரே எகிப்து தேசத்தில் தான் வசித்தார்கள். ஆனால் எகிப்தியர்கள் இருக்கக்கூடிய பகுதியிலே அழுகுரலும் மரண ஓலமும் கேட்டது, சங்காரம் நடந்தது. ஆனால் இஸ்ரவேல் மக்கள் இருந்த அந்த கோசேன் பகுதியிலே எந்த விதமான மரண ஓலமும் கேட்கவில்லை, எந்த விதமான சங்காரமும் ஏற்படவில்லை. நிசப்தமும் அமைதியும் நிலவியது. தேவனாகிய கர்த்தர் எகிப்தியர்களுக்கு எதிராகவும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆதரவாக இருந்து சகாயம் செய்தார். அதே போல கர்த்தர் உங்கள் சத்துருக்களுக்கு எதிராகவும் உங்களுக்கு ஆதரவாகவும் இருந்து நிச்சயம் உங்களுக்கு சகாயம் செய்வார். ஆமென். ஹல்லேலூயா.